நான் உங்க தீரா பேசுறேன். ஒரு பிச்சைக்காரன் இருக்கான். அவனோட சொத்துன்னா அழுக்கப்பட்ட ஒரு உடை, கறி பிடிச்ச ஒரு பிச்சை ஓடு. அதுதான் தினமும் அந்த ஓட்டை நீட்டி எல்லாத்துக்கிட்டையும் பிச்சை கேட்கறது தான் அவனோட தினசரி வேலை. ஒரு நாள் ஒரு கடைக்காரர்கிட்ட போய் அந்த ஓட்டை முகத்துக்கு பக்கத்துல வச்சு பிச்சை கேட்கறான். கடைக்காரன் முதல்ல முகம் சுளிக்கிறாரு. அப்புறம் கொஞ்சம் அமைதியா அவனையும் அந்த ஓட்டையும் பார்த்துட்டு அப்படியே அந்த ஓட்டை அவன் கையில இருந்து எடுத்து கடையில ஒரு பேனா கத்திய எடுக்கிறாரு. பிச்சைக்காரன் பயந்து போறான். கடைக்காரர் கேக்குறாரு, எவ்வளவு காலமா பிச்சை எடுக்கிற? பிச்சைக்காரன் சொல்றான், நினப்பு தெரிஞ்ச காலத்துல இருந்தே சாமி. அவர் மறுபடியும் கேக்குறாரு, இந்த ஓட்டை எவ்வளவு காலமா வச்சிருக்கிற? அவன் சொன்னான், எங்க அப்பா, அவரோட அப்பா, அவரோட தாத்தா பல தலைமுறையா வாங்கி வந்த ஓடுங்க சாமி. யாரோ ஒரு பெரிய சாமியார் கொடுத்தாராம், இத வச்சு வாழுன்னு சொல்லி கொடுத்திருக்காரு. கடைக்காரர் உடனே அதிர்ச்சி அடைகிறாரு. தலைமுறை தலைமுறையா இந்த ஓட்டையா வச்சுட்டு பிச்சை எடுக்கிற அப்படின்னு கேக்குறாரு. பிச்சைக்காரனுக்கு புரியல. அவர் அமைதியா அந்த ஓட்டை பேனா கத்தியால சுரண்ட ஆரம்பிக்கிறாரு. பிச்சைக்காரன் கலங்கி போறான். சாமி, எங்க ஒரே சொத்து இதுதான், பிச்சை கொடுக்கலினாலும் பரவாயில்ல, அந்த ஓட்டை கொடுத்துருங்கன்னு கெஞ்சுறான். கடைக்காரர் சிரிச்சுக்கிட்டே சுரண்டிக்கிட்டே இருக்காரு. சுரண்ட சுரண்ட கறி எல்லாம் உதிர ஆரம்பிக்குது. பிறகு மெதுவா மெதுவா அந்த ஓடு மஞ்சள் நிறம் வெளியே வந்தது. அது தங்கம், பளபளக்கும் தங்க ஓடு. கடைக்காரர் அந்த தங்க ஓட்டை பிச்சைக்காரன் கிட்ட கொடுத்துட்டு சொன்னாரு, மகான் கொடுத்த ஓட்டை வச்சு நீங்க பெரிய பணக்காரனே ஆகலாம், ஆனா அதையே பிச்சை எடுக்க பயன்படுத்துறீங்களேன்னு என்றார். கதையின் கருத்து, நம்மளும் அப்படிதான். நமக்குள்ள இருக்கிற தன்னம்பிக்கை, மன வலிமை, ஆழ்மன சக்தி, இது எல்லாம் நமக்கு பெரிய பொக்கிஷம். அதை நாமே புரியாம சிறிய விஷயங்களுக்காக மத்தவங்க கிட்ட பிச்சை எடுப்போம்.